திருவண்ணாமலையில் டிஎம்கே நிர்வாகி ஒருத்தர் பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறத பற்றி பேசிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த பாட்டி ஒருத்தவங்க, 1000 ரூபா 1000 ரூபான்றீங்க, அந்த 1000 ரூபாய் வச்சு ஒரு சின்ன மூக்குத்தி கூட வாங்க முடியாது, இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு 1000 ரூபாய் வச்சு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
சார், 1000 ரூபாய் 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை?
அந்த திமுக நிர்வாகி, நீ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கிற அப்படின்னு அந்த பாட்டிகிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பாட்டி வந்து நான் ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நீ ஒரு மாதத்துக்கு 9000 ரூபா சம்பாதிக்கிற, அடுத்த மாதத்துலேருந்து அந்த 1000 ரூபா வரலனா என்ன கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை விட்டே அந்த பாட்டியை வெளியேற்றிட்டாங்க.
ஒரு நாளைக்கு 300 ரூபா, 30 நாளைக்கு எவ்வளவு? 9000 ரூபா. 9000 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்ன கேட்க கூடாது.
ஒரு மாதத்துக்கு வெறும் 9000 ரூபா வாங்கக்கூடியவங்களுக்கே உங்களால் 1000 ரூபா கொடுக்க முடியலனா அப்புறம் எதுக்கு பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய்னு வெத்து விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த பாட்டி கேட்டது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.